வணக்கம். மின் தொலைக்காட்சி எங்கிருந்து அழைக்கிறீங்க
சார்? சங்கர் மறைமலைநகர்லேருந்து கால் பண்ணுறேன்.
சார்? கொஞ்சம் லவுடா பேசுங்க.
சங்கர் மறைமலைநகர்லேருந்து கால் பண்ணுறேன் சார்.
சொல்லுங்க, பிறந்த தேதி சொல்லுங்க.
8/2/82.
8
2/82.
88
82 சார்.
82.
ஆமாம்.
பிறந்த நேரம்?
4:30 ஈவினிங்.
ஈவினிங் 4:30. ராசி நட்சத்திரம் சொல்லிடுங்க.
கடகராசி, ஆயிலி நட்சத்திரம்.
கடக ராசி.
ஆயிலி நட்சத்திரம்.
என்ன கேட்கணும் சங்கர்?
என்ன கேள்வி கேளுங்க.
சார், இப்போ கொஞ்சம் வேலை பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷமாக நிரந்தரமாக வேலை செய்யல.
சரி,
வேலை பற்றி கேட்கணும்.
ஒரு சொல்லுங்க, என்ன வேலை வந்து ஒரு வருஷமா இல்லைன்றீங்களா?
ஆமாம், 1.5 வருஷமா இல்லை சார்.
1.5 வருஷமா இல்லை. கடகராசிக்கு கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் 2013ல இருந்து உங்களுக்கு ராகு திசை ராகு புக்தி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு குரு புக்தி, ஜீவனாதிபதி புக்தி முடிஞ்சு இப்போ சனி புக்தி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த வேலை அமைப்பு செவ்வாய் சனி எந்த பாவத்தை பார்க்குறாங்களோ அந்த அமைப்பு பாதிக்கப்படும் நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். நீங்க மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் செவ்வாயும் சனியும் இருக்கிறாங்க.
நான் வந்து கடக லக்னம் சார் எனக்கு.
4:30 மணிக்கு தானே?
ஆமாம், 4:30 மணி.
எந்த ஊர்ல பிறந்தீங்க?
செங்கல்பட்டு.
வாக்கியப்படி ஏதாவது தவறா இருக்கலாம். நீங்க மறுபடியும் வந்து ஆமா, நீங்க கடக லக்கணத்துக்கு மிதுன லக்கணத்துக்கு நடுவில் பிறந்திருக்கிறீங்க. லக்ன சந்தியில பிறந்திருக்கிறீங்க. லக்னம் முடியும் போது அது சில பஞ்சாங்கங்கள்ல இதாக இருக்கலாம். கடக லக்னம் கடக ராசி அல்லது அதாவது அதாவது இந்த 4 3ஆம் செவ்வாய் சனி சேர்ந்து இந்த பாவங்களை பார்க்கும்போது சில அமைப்புகள் லக்ன சந்தியில பிறந்தாலே மிதுன லக்னம், மிதுன லக்னம் முடிஞ்சு கடக லக்னம் ஆரம்பிக்கிற நேரத்துல பிறந்திருக்கிறீங்க. இன்னும் ஒரு 3 நிமிடம் கழித்து பிறந்திருந்தா தான் கடக லக்னம்ன்றது இந்த திருக்கணித இதுபடி வருது. உங்களுடைய ஜோதிடர் கணிச்சது வந்து கடக லக்னமாக இருக்கலாம். ஆயினும் இந்த ஆயில்ய நட்சத்திரப்படி இந்த மாதிரி லக்ன சந்தியில பிறக்கும்போது நாங்க ராசி வந்து எது வலுவா இருக்கோ அதைத்தான் பார்ப்போம். ராசி வலுவா இருக்கிறதன்படி இப்ப நடக்கிற இந்த சனி புக்தி உங்களுக்கு லக்னத்திற்கும் மிதுன லக்னத்திற்கும் கடக லக்னத்திற்கும் அட்டமாதிபதி. இந்த சனி புக்தி முடிஞ்ச உடனே புதன் புக்தியில உங்களுக்கு வேலை கிடைக்கும். சனி புக்தி முடிகிறதுக்கு இன்னும் ஒரு சனி புக்தி முடிகிறதுக்கு இன்னும் ஒரு 6 மாசம் இருக்கு. இந்த சனி புக்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சூரிய திசையில சனி புக்தி எந்த விதமான இதையும் செய்யாது. சனி புக்தி முடிஞ்ச உடனே உங்களுடைய வாழ்க்கையில 2016 ஏப்ரலுக்கு பிறகு வேலை கிடைக்கும். அந்த வேலை நல்லா இருக்கும். ஏழரை சனி அஷ்டம சனி இல்லை, அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. அதனால 2016ஆம் ஆண்டு ஏப்ரலுக்கு பிறகு உங்கள் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை கிடைக்கும் கண்டிப்பாக. வணக்கம்.